வணக்கம், இது NammaSeithi channel. பக்ரீத் பண்டிகைக்காக சென்னை சுற்று வட்டாரங்களில் ஆடுகள் விற்பனை துவங்கியது. இறைவன் மீதுள்ள பக்தியை உணர்த்தும் தியாக திருநாளான பக்ரீத் பண்டிகை வரும் ஏழாம் தேதி நாடெங்கும் கொண்டாடப்படுகிறது. அதன் முக்கிய அம்சமாக இஸ்லாமியர்கள் தங்கள் பொருளாதார வசதிக்கு ஏற்ப ஆரோக்கியமான ஆடுகளை வாங்கி அவற்றை முறையாக அறுத்து குர்பானி எனும் தியாக கடமையை அன்றைய தினம் நிறைவேற்றுவர். குர்பானி என்பது இறைநேசரான இப்ராஹிம் நபி அவர்கள் இறைவன் மீது கொண்ட பக்தியால் அவனது கட்டளைப்படி தனது பாசம் மிகுந்த மகன் இஸ்மாயிலை பலியிட துணிந்தார். அப்போது இறைவன் தனது தூதர் மூலம் அதை தடுத்து அதற்கு பதிலாக அங்கிருந்த ஆட்டை பலியிட உத்தரவிட்டார். இறைவன் மீதுள்ள பக்தி, அதற்கான தியாகம் ஆகியவை பக்ரீத் பண்டிகை அன்று நிகழும் குர்பானியாக அன்று முதல் கடைபிடிக்கப்படுகிறது. பக்ரீத் பண்டிகை மற்றும் அதற்கு அடுத்த இரண்டு நாட்களும் ஆடுகள் அறுக்கப்பட்டு அதில் கிடைக்கும் இறைச்சி உற்றார் உறவினர் மற்றும் ஏழை எளியவர்களுக்கு பகிர்ந்து அளிக்கப்படும். இந்த நிகழ்வுக்காக ஆங்காங்கே ஆடுகள் விற்பனை சந்தை நடக்கும். அந்த வகையில் சென்னை அருகே மாதவரம் ரெட்டேரி, புழல் காவாங்கரை, வியாசர்பாடி, புளியந்தோப்பு, பூந்தமல்லி, தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, திருவள்ளூர், ஆரம்பாக்கம் பகுதிகளில் உள்ள சந்தைகளில் இன்று முதல் ஆடுகள் விற்பனை துவங்கியது. அதற்காக ஆந்திரா, கர்நாடகா, ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, ஜோத்பூர் மற்றும் தமிழகத்தின் மதுரை, மேலூர், திருச்சி, புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, வேலூர், ஆம்பூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் மாவட்டங்களிலிருந்து லாரிகள் மூலம் செம்மறி ஆடுகள் மற்றும் வெள்ளாடுகள் இறக்குமதி செய்யப்படுகின்றன. பத்து கிலோ முதல் நாற்பது கிலோ எடை வரை உள்ள ஆடுகள் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. மேலும் முப்பது முதல் நாற்பது கிலோ எடை உள்ள திடமான ஜோடி ஆடுகள் எண்பதாயிரம் ரூபாய் வரையும் விற்பனைக்கு வந்துள்ளன. சென்னை சுற்று வட்டாரங்களில் உள்ள இஸ்லாமியர்கள் ஆட்டிறைச்சி வியாபாரிகள் ஆடுகளை வாங்கிச் செல்கின்றனர். ஆடு வியாபாரிகள் கூறியதாவது: மழை மற்றும் கடும் வெயில் என அவ்வப்போது மாறி மாறி வரும் நிலை, நீண்ட தூர பயணம் காரணமாக மற்ற மாநிலம் மாவட்டங்களிலிருந்து ஆடுகள் வரத்து கடந்த ஆண்டை விட குறைவாக உள்ளது. அதனால் விலையும் கூடுதலாகி உள்ளது. பக்ரீத் பண்டிகைக்கு முதல் நாள் வியாபாரம் சூடுபிடிக்கும். அப்படி நடந்தால் பதினஞ்சு கோடி ரூபாய் முதல் இருபது கோடி ரூபாய் வரை ஆடுகள் விற்பனையாகும் என்றனர்.